இன்னைக்கு நம்ம காத்தப்ப புளிய புலித்தேவர் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். காத்தப்ப புலித்தேவர் அப்படிங்கிறது யாருன்னா, புலித்தேவர் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுறவர் தான் காத்தப்ப புலித்தேவர். காத்தப்ப புலித்தேவர் அவர் வந்துட்டு சித்திரபுத்திர தேவர் சிவஞான நாச்சியார் அவர்களுக்கு வந்துட்டு மகனாக பிறந்தவர். எப்போன்னா ஆயிரத்தி எழுநூற்றி பதினஞ்சு செப்டம்பர் ஒன்றாம் தேதி பிறந்தார். காத்தப்ப புலித்தேவர் வந்துட்டு அவருக்கு போருக்கு தேவையான ஆயத்த பணிகள் எல்லாமே வந்துட்டு அவருடைய பன்னிரெண்டாவது வயசுலேயும் அவருக்கு போர் திறமைக்குரிய எல்லா பயிற்சியும் வந்து பன்னெண்டு தனது பன்னிரெண்டாவது வயதிலேயே வந்துட்டு கற்றுக் கொடுக்கப்பட்டு அவர் வந்துட்டு பன்னிரெண்டாவது வருஷ வயதிலேயே வந்துட்டு நெற்கட்டாஞ்சவலுக்கு மன்னராக வந்துட்டு அவர் தந்தை வந்துட்டு நியமிக்கிறார். இந்த நெற்கட்டாஞ்சவல் அந்த இடம் வந்துட்டு ஆரம்பத்தில் வந்துட்டு பூமி நாடு அப்படின்னு ஒரு பிரிவு இருந்ததில் சேர நாடு பாண்டிய நாடாக பிரிக்கப்பட்டதில் பாண்டிய நாட்டில் வந்துட்டு ஆவுடையாபுரம் அப்படிங்கிறத வந்துட்டு தலைநகராக கொண்டு செயல்பட்டுச்சு. அப்புறம் வந்துட்டு நாயக்கர்கள் வந்ததுக்கப்புறம் ஆட்சி காலத்தில் வந்துட்டு பாளையங்களாக வந்துட்டு செயல்பட்டுச்சு. அந்த பாளையங்களை வந்துட்டு எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக வந்துட்டு பிரிக்கப்பட்டுச்சு. அந்த எழுபத்தி ரெண்டு பாளையங்கள்லாம் வந்துட்டு நெற்கட்டாஞ்சேவல் அந்த ஏரியாவும் ஒன்று. அதில் தான் வந்துட்டு நம்ம புலித்தேவர் அவர்கள் வந்துட்டு ஆட்சி செய்கிறார். புலித்தேவர் அவர்கள் வந்துட்டு ஆப்பநாட்டு மறவர் வம்சத்தில் வந்தவர். புலித்தேவர் அவர்கள் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறில் வந்துட்டு பட்டம் வந்துட்டு சூட்டப்படுது. அதுக்கப்புறம் கயல்கன்னி என்கிற லட்சுமி என்ற லட்சுமி நாச்சியார் வந்துட்டு திருமணம் செய்கிறாரு. அவருக்கு வந்துட்டு மூணு குழந்தைகளும் பிறக்கிறாங்க. ரெண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும் பிறக்கிறாங்க. கயல்கன்னியோடைய சவுனத்தவர் வந்துட்டு, அதாவது கயல்விழியோடைய க கயல்கன்னி அந்த அம்மையாருடைய அண்ணன் வந்துட்டு சவுனத்தேவர், அவரும் பூலித்தேவரும் வந்துட்டு நல்ல நெருங்கிய நண்பர்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்றில் வந்துட்டு வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு முதன் முதல்ல குரல் கொடுத்தவர் வந்துட்டு பூலித்தேவர் அவர்கள் தான் சொல்லலாம். முத முதலாக ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்தியாவிலையும் சரி இந்தியாவிலேயும் சரி முதன் முதலாக ஆங்கிலேயருக்கு எதிராக குரல் கொடுத்தவர் ஐயா பூலித்தேவர் அவர்கள் தான். பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு நாயக்கர்களுடைய ஆட்சி காலம் வந்துட்டு நலிவுற்று வந்ததுக்கப்புறம் ஆற்காடு நவாப்பு அவங்களும் ஆற்காடு நவாப்புக்கு சின்ன சின்ன பாளையக்காரர்கள் பூரா வந்துட்டு நாயக்கர்களுக்கு வந்துட்டு வரி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த வரி கட்டுற இதை வந்துட்டு கொஞ்ச நாள்ல வந்துட்டு பாளையக்காரர்கள் வந்துட்டு தவிர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. தவிர்க்க ஆரம்பிச்சா அப்போ வந்துட்டு முகமதியர் நவாப்பு இரண்டு பிரிவாக வந்துட்டு உருவாயிடுறாங்க. அந்த இரண்டு பிரிவுக்குள்ள யாருக்கு வந்துட்டு நம்ம வரி கட்டுறது அப்படிங்கிறதுனால முழுமையாக வந்துட்டு அந்த சின்ன சின்ன பாளையக்காரர்கள்லாம் வந்துட்டு வரி கட்டுறதை நிப்பாட்டிடுறாங்க. உடனே வந்துட்டு ஆற்காடு நவாப் வந்துட்டு தன்னுடைய வரி வசூல் பண்ணுறத வந்துட்டு ஆங்கிலேயர்கிட்ட வந்துட்டு ஒப்படைச்சிடுறான். ஒப்படைச்சிட்டா ஆங்கிலேயர் அதிலிருந்து வந்துட்டு ஆங்கிலேயர் வந்துட்டு இன் நம்ம தென் தமிழ்நாட்டில் வந்துட்டு வரி வசூல் பண்ணுறதுக்கு அவனுடைய ஒரு இதை எடுத்துக்கிறான். எடுத்துட்டா நெற்கட்டாஞ்சேவல் பூலித்தேவர் கோட்டைக்கு படையெடுத்து போகிறான். போயிட்டு பூலித்தேவர் அவர்கிட்ட வந்துட்டு கப்பம் கட்ட சொல்லி கேட்குறான். கப்பம் கட்ட சொன்னால் ஒரு பிடி நெல்லு கூட உனக்கு கொடுக்க முடியாதுன்னு சொன்னார். அது எதுக்கு சொன்னார்னா, கப்பம் வந்துட்டு மானியமாக கொடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு என்னால் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாப்புல. சொல்லிட்டா உடனே வந்துட்டு சரி நெல் பயிராவது மானியமாக தாங்க அப்படின்னு சொன்னதுக்கு தான் புலித்தேவர்கள் வந்துட்டு ஒரு பிடி ஒரு நெல் மணி கூட உனக்கு வரியாக கட்ட முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம்தான் அந்த இடம் வந்துட்டு நெற்கட்டாஞ்செவல் அப்படின்னு இப்போ வந்துட்டு போற்றி பேசப்படுகிறது.
பா பூலித்தேவர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்துட்டு பாளையத்துக்கு அந்த அவருக்கு உட்பட்ட பாளையத்துக்கு வர்ற மானியங்களை வச்சு அந்த நாட்டுக்கு அந்த பாளையத்துக்குரிய உள்ள உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள், கஷ்டப்படுற மக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு தானம் பண்ணுறாரு. அந்த தானம் பண்ண போக உள்ள மிச்ச செலவுல வந்து காசுகளில் வந்துட்டு கோயில் பணிகளுக்கு வந்துட்டு அந்த மானியத்தை வந்துட்டு செலவழிக்கிறாரு. அவர் இது ஒன்று வந்து சங்கரன்கோவில், மதுரையில் உள்ள சிவன் கோயில் ஒன்று அது அப்படின்னு நிறைய கோயில்களுக்கு வந்துட்டு கோயில் சிறப்பு பணி, கோயிலுக்கு தேவையானது அலங்கார நகைகள் எல்லாம் வந்துட்டு பூலித்தேவர் அவரோட வந்துட்டு பண்ணுறாரு. இது வந்துட்டு அவருக்கு உட்பட்ட பாளையத்துக்குள்ள மானியங்களை வச்சு பண்ணுறாரு. அந்த பாளைய சின்ன சின்ன பாளையக்காரர்கள் வந்துட்டு வரி வசூல் பண்ணுறதுக்கு ஆங்கிலேயர் நியமிச்சதுக்கப்புறம் பாளையக்காரர்கள் வந்துட்டு எல்லாரையும் ஒன்று ஒன்றா கூட்டி ஆங்கிலேயரை எதிர்க்கணும், எதிர்க்கலாம் அப்படின்னு பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு எல்லா பாளையக்காரர்களையும் ஒன்று திரட்டாரு. ஒன்று திரட்டும் போது ஒன்று திரட்டினா ஒன்று திரட்டி அந்த ஆங்கிலேயர்கள் வந்துட்டு போரிடுறாரு. போரிட்டா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பூலித்தேவர்களுடைய கோட்டையில் வந்துட்டு அணுகுண்டுகள், பீரங்கி குண்டுகள் அப்படின்னு ஏகப்பட்ட குண்டுகளை போட்டு அந்த கோட்டையை வந்துட்டு தகர்த்து முன்னேறணும்னு பார்க்குறாங்க. அப்படி தகர்க்கலான்னு போது அந்த ச கோட்டையோடைய ஒரு விரிசல் கூட இல்லாமல் அவங்களுடைய குண்டு பூரா தீர்ந்து போகுது. அவங்களுடைய உணவும் தீர்ந்து போகுது. தீர்ந்து போகிற டயத்தில் ஐயா பூலித்தேவர்கள் வந்துட்டு வெளியே வந்துட்டு அங்கே எல்லாரையும் ஒரு ஆள் விடாமல் காலி பண்ணிடுறாரு ஐயா பூலித்தேவர் அவர்கள். ஐயா பூலித்தேவர்கள் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தேழு வரைக்கும் இந்த பனிரெண்டு வருஷத்துல பதினேழு முறை வந்துட்டு ஆங்கிலேயருக்கு எதிராக வந்துட்டு போரிட்டு இருக்காரு. இதுல ஆங்கிலேயரோட மொத மொத போரிட்டதுல போரிட்டவரும் ஐயா பூலித்தேவர் அவர்கள் தான். மொத மொத போரிட்டு ஜெயிச்சதும் ஐயா பூலித்தேவர் அவர்கள் தான்.
அதுக்கப்புறம் பாளையக்காரர்கள் வந்துட்டு தன்னுடைய ராஜ்யம் மட்டும் போதும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சுயநலமாக வந்துட்டு தன்னுடைய ராஜ்யத்தை மட்டும் வச்சுக்கிட்டு தனித்தனியாக பிரிஞ்சிடுறாங்க. இந்த இதில் வந்துட்டு பாளையக்காரர்களுக்கு வந்து ஆங்கிலேயர் வந்து ஒரு ஆசையை காட்டி அவங்கள வந்துட்டு ஆங்கிலேயர்களுக்கு வந்துட்டு இதாக மாற்றிக்கிறாங்க. அப்படிங்கிற வந்துட்டு யூசப் கான், அதாவது அவருடைய இயற்பெயர் வந்துட்டு மருதநாயகம். அந்த மருதநாயகம் இவர் வந்துட்டு ஆரம்ப காலத்தில் வந்து இந்து மதத்துலேருந்து அதுக்கப்புறம் தான் வந்துட்டு முஸ்லீம் மதத்துக்கு வந்துட்டு மாறுறாரு. அவருடைய யூசப் கான் அவரை வந்துட்டு தலைமையாக வச்சு அந்த யூசப் கான் வந்துட்டு அந்த பாளையக்காரர்களெல்லாம் ஒன்றா சேர்த்து சுதேசி படைன்னு ஒன்று ஆரம்பித்து அந்த பாளையக்காரர்களை வச்சே வந்துட்டு பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு போரிடுறாரு. போரிட்டா ஐயா பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு எல்லா போர்களையும் செலுத்துறாரு, வின் பண்ணிகிட்டே வர்றாரு. ஒரு சின்ன பாளையமாக வச்சு அந்த பாளையத்தை வச்சேவும் எல்லாம் வர்ற ஆங்கிலேயர் படைகள் எல்லாத்தையும் வீழ்த்திடுறாரு. பட் ஆனால் வந்துட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் வந்துட்டு ஐயா பூலித்தேவர் வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு தோல்வி வந்துட்டு சந்திக்கிறார். அப்பங்கிற வந்துட்டு ஆங்கிலேயரோட பெரிய பெரிய பீரங்கிகள்லாம் வந்து வந்து கோட்டையை தகர்த்துடுறாங்க. தகர்த்துட்டா ஐயா பூலித்தேவர் வந்துட்டு அங்கேருந்து தப்பிச்சு கடலாடி போயிடுறாங்க. கடலாடி போயிட்டா அங்கேருந்து ம கொஞ்ச நாள் இருந்து அதுக்கப்புறம் பாளையக்காரெல்லாம் சேர்த்து மறுபடியும் அந்த ஆங்கிலேயர் வந்துட்டு அடித்து தன்னுடைய கோட்டையை வந்துட்டு கைப்பற்றியார். கைப்பற்றினா மறுபடியும் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பூலித்தேவர் அவர்கள் மேலே வந்துட்டு போர் தொடுக்குறாங்க. போர் தொடுத்தா அந்த டைம் வந்துட்டு மழை வந்துட்டு அதிகமாக பெஞ்சது. இது இப்போ ஆங்கிலேயர்களுக்கும் வந்துட்டு இடையில வந்துட்டு போர் வந்துட்டு பயங்கரமாக நடக்குது. போர் நடத்தா பூலித்தேவர் வந்துட்டு அவர்கள் வந்துட்டு தோத்துடுறாரு. தோத்துட்டா பூலித்தேவர் வந்துட்டு மறுபடியும் தப்பிச்சு போயிடுறாரு. தப்பிச்சு போகும்போது ஆரணியில் உள்ள மன்னர் வந்துட்டு பூலித்தேவர்களுக்கு வந்துட்டு அழைப்பு கொடுக்குறாரு. அழைப்பு கொடுத்தா பூலித்தேவர் அவர்களும் வந்துட்டு ஆரணி கோட்டைக்கு போகிறாங்க. அங்கே போனா அங்கே வந்துட்டு ஆங்கிலேயர்களை வச்சு பூலித்தேவர்களை வந்துட்டு கைது பண்ணுறதுக்கு சூழ்ச்சி வேலை நடந்து பூலித்தேவர் அவர்களும் வந்துட்டு கைது செய்யப்படுறாரு. அந்த ஆரணி கோட்டையிலிருந்து பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு பாளையங்கோட்டைக்கு ஜெ கொண்டு வராங்க. கொண்டு வரும்போது பூலித்தேவர்கள் வந்துட்டு சங்கரன்கோவிலில் வந்துட்டு சிவனை வந்துட்டு தரிசிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு.
சொன்னால் அந்த ஆங்கில படைகளுக்கு நடுவில் வந்துட்டு நடு அவங்களோட நடுவில் வந்துட்டு பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு சிவனை வந்துட்டு தரிசிக்கிறார். தரிசிக்கும் போது ஒரு தீப்பிழம்போடவும் பெரிய புகை மூட்டமும் உருவாகுது. உருவானா புலித்தேவர் உருவாகிடுது. புலித்தேவருடைய கையில் கட்டப்பட்ட விலங்குகளும் கீழே வந்து விழுந்துருது. விழுந்ததுக்கப்புறம் பூலித்தேவர் அவர்களை வந்துட்டு காணும். இதை வந்து ஆங்கிலேயர்களுக்கே வந்துட்டு அவங்களுடைய குறிப்பீட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க. எப்படின்னா, பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு ஒரு இறையாண்மை கொண்டவர், இறை இறைபக்தி கொண்டவர், அதனால தான் வந்துட்டு கடவுளே வந்துட்டு அவரை கொண்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயா பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு அவர்களுடைய புகழ் வந்துட்டு இன்னமும் அந்த சங்கரங்கோவிலில் வந்துட்டு கல்வெட்டுகளை வந்துட்டு பதிக்கப்பட்டிருக்கும். பூலித்தேவர் அவர்கள் வந்துட்டு இந்திய சுதந்திரத்துக்காக போராடினவர். அவருடைய புகழை வந்துட்டு தமிழனா நம்ம வந்துட்டு மக்களுக்கு வந்து கொண்டு செல்லணும். ஆனால் அவர் வந்துட்டு ஒரு சாதிய தலைவராகவும் தா சாதிக்க சாதியில் உள்ளவராகவும் வந்துட்டு காட்டி அவர் வந்துட்டு அவருடைய புகழையும் அவருடைய வீரத்தையும் வந்துட்டு சாதிக்குள்ளே ஒழிச்சு வச்சிடக்கூடாது. ஏன்னா அப்போ போராடின எல்லா மக்களும் வந்துட்டு நிறைய பேர், அதில் ஒரு சில பேர் நமக்கு தெரிஞ்சவங்க. அவங்கள வந்துட்டு அவங்க எல்லாருமே வந்துட்டு தன்னுடைய சாதிக்காக வேண்டி இப்போ மட்டும் போராடலை. அனைத்து சாதியினருக்கும் அனைத்து மதத்தினருக்கும் எல்லா மக்களுக்கும் தான் வந்துட்டு போராடினாங்க. அதனால் வந்துட்டு போ சுதந்திரத்துக்கு போராடின எந்த வீரரையுமே வந்துட்டு சாதிக்குள்ளே அடைக்காமல் நம்மளுடைய சுதந்திரத்துக்காக நம்ம இப்போ வாழ் வாழ்ன்ற வாழ்க்கைக்காக போராடின போராளியாக தான் நம்ம பார்க்கணும். நம்ம அவங்கள பற்றி இப்போ பேசுகிற இந்த ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் உள்ள கருத்துக்கள் வந்து மட்டும் அவர் அவங்க வந்துட்டு அடைச்சிடாது. இது வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு சின்ன குறிப்பு தான். ஆனால் அவங்க போராடின காலங்கள் வந்துட்டு அதிகம். இதை வந்துட்டு நம்ம எப்பயுமே மறந்துடக்கூடாது.